Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் சக்கரை பொங்கல் எப்படி நம்ம குக்கரில் சுவையாக செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். இப்போ இந்த சக்கரை பொங்கலை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். பாசிப்பருப்பை 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. அதே கப்பில் நான் 1.5 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்குங்க. அரிசி பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதை 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்குங்க. அரிசி பருப்பை 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கல் நல்லா குழைவாக வெந்து வரும். அரிசி பருப்பை 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டு இதை வந்து நான் குக்கரில் மாற்றிருக்கேன். எந்த மெஷரிங் கப்பில் நான் வந்து அரிசி பருப்பை அளவெடுத்தனோ அதே கப்பில் நான் வந்து தண்ணி அளவு எடுத்துக்கிட்டேன். 1.5 கப்பு அரிசியும் அரை கப்பு பாசிப்பருப்பும் நான் எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக 2 கப்பு. இந்த 2 கப்பு அரிசி பருப்புக்கு நான் வந்து 6 கப்பு தண்ணியும் 1 கப்பு பாலும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. விசில் வர நேரத்தில் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. 5 நிமிஷம் குறைச்சி வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா 3 விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. எதுக்காக 5 நிமிஷம் அடுப்பு தீயை குறைக்க சொன்னேன்னா, நம்ம தண்ணியை வந்து அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால விசில் வர நேரத்தில் தண்ணி வந்து வெளியே வந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி 5 நிமிஷம் குறைக்க சொன்னேன். அதுக்கப்புறமா நீங்கள் 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அதே மெஷரிங் கப்பில் நான் வந்து 3 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து 400 ml இருக்கும். எதுக்காக தண்ணியை நம்ம அதிகமாக சேர்க்குறோன்னா, வெல்லம் நல்லா கரைஞ்சி நம்ம அந்த வெள்ளை தண்ணியிலே திரும்பவும் நம்ம பொங்கலை நல்லா குழைவாக வேக வச்சு எடுப்போம். அதில் தான் அந்த பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் தூசி இருந்தால் இந்த ஃபில்டரில் வந்துடும்.
வடிகட்டின வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசி இருக்குன்னு பாருங்கள். இதுக்காக தான் நம்ம வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுக்கிறோம். இப்போ குக்கரை 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் குழைவாக நல்லா சரியான பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதில் நீங்கள் மிளகு, சீரகம், கடுகெல்லாம் தாளித்து போட்டிங்கன்னா வெண்பொங்கல் ஆயிரும். உங்கள் வீட்டில் சில பேருக்கு இனிப்பு பொங்கல் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு மட்டும் நீங்கள் தனியாக இந்த பொங்கல்லேருந்து கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம். நான் வந்து இதுலேருந்து 2 கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்த வெள்ளை தண்ணியை நான் அப்படியே இதில் சேர்த்துருக்கேன். இந்த இனிப்பு வந்து பொங்கலுக்கு சரியாக இருந்தது. இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை மெதுவாக கலந்து விட்டுக்குங்க. 1.5 கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பும், இதுக்கு நான் பொடிச்ச வெல்லம் 3 கப்பு எடுத்திருந்தேன். இந்த இனிப்பு வந்து இந்த பொங்கலுக்கு சரியாக இருந்தது. உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக வேணும்னா இதில் நீங்கள் வந்து அரை கப்போ இல்லை 1 கப்போ வெல்லத்தை நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பொங்கல் வந்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி தெரியும். இந்த வெள்ளை தண்ணியில் அரிசி பருப்பு வெந்து திரும்பவும் குழஞ்சி வரும்போது இந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப்பு பால் சேர்த்துருக்கிறதுனால பொங்கல் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். அடுப்பு தீயை நீங்கள் 5 நிமிஷம் குறைச்சி வச்சாலே இந்த தண்ணியெல்லாம் சீக்கிரம் வற்றிரும் பாருங்கள். இப்போது நான் சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பை போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, இது கூட 4 ஏலக்காவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சையும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, ஏலக்காவை சேர்த்துக்குங்க. திராட்சை நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி பெருசானதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பொங்கல் கூட சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டான ஹோட்டல் சுவையில் பொங்கல் நம்ம வீட்டிலே செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். இனிப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் இதுலேருந்து 2 கரண்டி அளவுக்கு பொங்கல் எடுத்து வச்சுருந்தேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வெண்பொங்கலையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதுவுமே ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.